வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சமீபத்தில் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து இதுக்கு குவைத்துக்கு விஜயம் பண்ணியிருந்தார். கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு இந்திய பிரதமர், இந்திரா காந்திக்கு அப்புறம் வந்து விஜயம் பண்ண முதல் இந்திய பிரதமர், முதல் இந்திய பிரதமரில் மன்னிக்கணும், இரண்டாவது இந்திய பிரதமர் நாற்பத்தி மூணு ஆண்டுகள் கழித்து போயிருக்காங்க. குவைத்துக்கும் நமக்கும் ஏகப்பட்ட நல்லுறவு இருக்குது. நம்ம வந்து குவைத்துக்கிட்ட அதிகமாக ஆயில் பர்ச்சேஸ் பண்ணுறோம். கிட்டத்தட்ட இந்திய ஆயில் தேவையில் மூணு சதவீதத்தை வந்து நம்ம குவைத்துக்கிட்டேருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். குவைத்துக்கும் நமக்கும் கிட்டத்தட்ட டென் பில்லியன் அமெரிக்க டாலர் வர்த்தகம் இருக்குது. ஒரு அமைதியான நாடு கல்ஃப் கண்ட்ரீஸ்லேயே, இது வரைக்கும் எந்த ஒரு கான்ஃப்ளிக்ட்லேயும் வந்து மாட்டாத நாடு அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து ஈரானுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணியிருந்தோம், ஈராக்குக்கு சப்போர்ட் பண்ணியிருந்ததுனால இடையில வந்து குவைத்து மீது வந்து ஈராக் படையெடுத்தப்ப இந்தியா வந்து ஈராக்குக்கு ஆதரவாக இருந்துச்சு. நம்ம யாரும் டைரெக்டாக போரில் சப்போர்ட் பண்ணல, இருந்தாலும் வந்து ஈராக்குக்கு ஆதரவாக இருந்ததுனால நம்ம குவைத்தை வந்து கொஞ்சம் கண்டுக்காமல் அமைதியாக இருந்துட்டாங்க. தற்சமயத்துக்கு நல்ல ஒரு நட்புறவு வந்து மலருது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து நேற்று வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து எல்லா ஒர்க்கர்ஸு எல்லாரையும் அங்கே இருக்கவங்களெல்லாம் பார்த்தாரு. கிட்டத்தட்ட த்ரீ மில்லியன் ஒர்க்கர்ஸ் வந்து நம்ம ஆட்கள் அங்கே இருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பது லட்சம் இந்தியர்கள் வந்து அங்கே அங்கே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு four point five billion dollar வந்து இந்தியாவுக்கு அனுப்புகிறாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு நியூஸ் நம்ம படிச்சிருப்போம், இந்தியா தான் உலகத்திலேயே அதிகமான ரெமிட்டன்ஸை ரிசீவ் பண்ண நாடு. கிட்டத்தட்ட ஒன் டுவெண்ட்டி நைன் பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து ரிசீவ் பண்ணாங்க, முதலிடம். இரண்டாவது இடத்துல வந்து பிரேசில் இருந்துச்சு. பிரேசிலுக்கு நமக்கும் மூன்று மடங்கு டிஃபரெண்ட் இருந்துச்சு. ஸோ வந்து அந்த அந்த one hundred and twenty nine billion dollar அப்படிங்கிறது பாகிஸ்தான் ப்ளஸ் பங்களாதேஷ் ரெண்டு நாட்டோட ஆனுவல் பட்ஜெட்டை கம்பைன் பண்ணால் கூட அதை ரீச் ஆகாத அளவுக்கான அமௌண்ட் வந்து அந்நிய செலவணியாக நம்ம மக்கள் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் நரேந்திர மோடி அவர்கள் கல்ஃப் கண்ட்ரிக்கு போயிட்டு விசிட் பண்ணி அங்கே இருக்கிற பெரிய முதலீட்டாளர்களை இந்தியாவுக்கு வந்து முதலீடுக்கு இன்வைட் பண்ணியிருக்காப்புல. இது வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு மூவாக நம்ம பார்க்குறோம். அதை நமக்கு வந்து ஒரு கல்ஃப் கண்ட்ரியில் நிரந்தரமான ஒரு நண்பரை இதன் இந்த விசிட் மூலம் பெற்றுத்தரும் என்று நம்புவோமாக. நன்றி, வணக்கம்.